நேர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து மாலை வந்து நெருக்கொட்டு கட்டப்படுறது முறை பார்க்குறோம். இது வந்து இதுக்கு தேவையானது நம்மளுக்கு மா வேர் செடி வேணும். நம்ம சாதாரண மா விதை சாப்பிட்டு போகிறோம்ல, அதை விதையிலேருந்து முளைக்க வச்சு அதை வந்து இப்போ பெட்டு மூலிமா முளைக்க வச்சு பாயில் பாட்டிங் பண்ணி வச்சுருப்போம். அதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி பாலித்தீன் ஸ்ட்ரிப்பு வேணும். இதை வந்து இது நமக்கு வந்து தாய் செடியிலேருந்து கட்டுறது வந்து பங்கனப்பள்ளி ரகம். இதை வந்து பக்கவாட்டு திசையில் இந்த மாதிரி செதுக்கிடணும். செதுக்கிட்டு இதே முறையை நம்ம வேர் செடியிலையும் இந்த பக்கவாட்டு திசையில் செதுக்கிடணும். செதுக்கிட்டு இது ரெண்டையும் சரிவர இப்படி ஜாயிண்ட் பண்ணி நம்ம வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பாலித்தீன் ஸ்ட்ரிப்பு, இதில் இந்த மாதிரி இப்படி இழுத்து காற்று போகாமல் தண்ணி போகாமல் இழுத்து டைட்டாக ஒட்டு கட்டணும். ஒட்டு கட்டணும்டா இது வந்து 70லேருந்து 80 நாள் இந்த தாய் செடியிலே இருந்து தண்ணி ஊற்றணும் வைக்கணும். அதுக்கப்புறம் 80வது நாள்லேருந்து 90வது நாள் இதை வெட்டி நம்ம அடுத்தது செடிக்கு நடவு கொண்டு போயிடலாம். ஒரு செடி தயாராகிடும். பார்த்து.